நம்ம ஆலங்குளத்துல இருக்கிற மலை கோயில் அதோ அங்க தெரியுதா, அந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போறோம். இதுதான் மலைக்கு மேல போகிற வழி. முதல்ல கீழே இருக்க கோயிலை ஒரு விசிட் பண்ணிக்கலாம். இந்த கோயில் ராமர் கோயிலுங்க. ஃபேமிலியா வந்தா செமையா இருக்கும் தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ விஷயம் இந்த கோயில்ல இருக்குது. நிறைய சாமியும் இருக்குதுங்க. இலங்கையில போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் சீதா வந்து ராமர்கிட்ட வந்து நீர் இருந்த கேக்குறாரு. அப்போ அதுல இருக்க ஒரு சீனை வந்து இவங்க ரீக்ரியேட் பண்ண மாதிரி பண்ணிருக்காங்க. சூப்பரா தான் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம ஆஞ்சநேயரும் கருப்பசாமியும் கும்பிட்டுட்டு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோங்க.
இடமே சூப்பராக இருக்கு. ஆனால் ஏறதான் முடியல.
மேல போறதுக்கு படிக்கட்டுலாம் கிடையாது, இந்த கல்லுல தான் ஏறி போகணும். இந்த மலை வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோல்ல இருக்கறனால வெள்ளி, சனி, ஞாயிறு காலையில 8ல இருந்து 4 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் கடைசி வெள்ளிக்கும் பௌர்ணமிக்கு மட்டும் நைட் அலோவ் பண்ணுவாங்க.
ஆயிரத்தில் ஒருவன்ல கார்த்தி ஒரு இடத்துல அலைவாம்ல பாலைவனத்தில், அந்த மாதிரி இடத்துக்கு என்ன கூப்பிட்டு வந்துட்டாங்க ஒருத்தன். தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா தண்ணி கேனும் பிஸ்கட்டும் வச்சு.